தோழா புறப்படுத்தோழா நம் காமராஜர் வழி நடப்போம் புறப்படுத்தோழா புறப்படுதோ பெருந்தலைவரின் பாதம் படிவோம் அகிவாதியும் இவரே அன்பின் உருவமும் இவரே மண்ணி மைந்தரும் இவரே நம் பாரத தாயின் மகனும் இவரே

இருக்கு வேண்டும் பசியை தேர்த்தார் ஏழ்மை கல்வியை கொடுத்தார் தன்னிகர் இல்லா தலைவர் அவரே அவரே பெருந்தலைவர் கர்ணன் அழக தர்மதி தலைவன் தலைமகள் ஆனாய் பிறந்தால் நம் காமராஜராய் தன்மும் தெரிவாள் அழகின் காரணம் அறிவார் முக்காலமும் அவரே அறிவார் வாழ்க்கை மொத்தமாய் அர்ப்பணம் அது பாரத நாட்டுக்கு சமர்ப்பணம் நடந்த மனித ஆட்சி அல்ல ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும் நதிகள் மீது அணைகள் கட்ட பசுமை எங்கும் பரவி நின்றது தொழில் புரட்சியும் வெற்றி கண்டது நாளே அன்று சொர்க்கமானது நாளை நோக்கி